ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கம்பெனி லீவு, அதனால் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். சொந்த ஊரில் வந்து மச்சான் வீட்டுக்கு தான் வந்துருக்கிறோம். மச்சான் தினமும் மீன் குழம்பா வச்சு தள்ளுறா. அப்படி இந்த மழை பாருங்கள், பயங்கரமாக மழை பெய்யுது. இந்த மழையில் போய் மீன் பிடிச்சிட்டு வந்துருக்கிறாரு. இங்கே பாருங்க, உயிரோடையே இருக்குது. காட்டுறோம் பாருங்க. அம்மை, இங்கே பாருங்கடா, உயிரோட மீன் ஏரியில் போய் பிடிச்சிட்டு வந்துருக்காரு. அப்படி இன்றைக்கி மீன் குழம்பு தான் எங்கள் வீட்டில். பார்க்கலாம் வாங்க. எல்லாமே உயிரோட மீன் பாருங்க. சொல்லுது தெரியுதா?
ம்.
விட்றோம் பாருங்க.
கையில புடிச்சு வாய் பாரு எப்படி தொறக்குது. பயமா இருக்குது.
இங்கே பாருங்க, உள்ளே போகிறோம் விட்றோம் பாருங்க, எப்படி துள்ளிட்டு போகணும்னு. ஏன்னா துள்ள மாட்டேங்குது. ஆ, ஆயிடுச்சு.
எப்படி பாச்சு அழகா.
இன்னும் பெரிய மீனாகுதா?
ஆ.
பிடிக்கவே முடியல பெரிய மீன்லாம். இங்கே பாருதா,
வாய் பாரு.
வாய் திறக்குது. 1 கிலோ வருமா?
ஆ. டெய்லியும் போய் ஏரியில போய் புடிச்சிட்டு புடிச்சிட்டு வந்துடுறோம்.
ஆ, அழகான மலையிலேயே பிடிச்சிட்டு வந்துடுறானே, எப்படின்னு தெரியலையே.
ஆ.